யாரை வளைத்திருக்கிறார்?
யார் யாரு?
என்ன செய்திருக்கிறார்?
சொல்லுங்க சொல்லுங்க. ஓய், ஆமா, ஆ, ஆமா ஆமா, ஆ, என்ன?
அன்று நாடுகள் என்ன செய்திருக்கிறார்? துரியோதனன் 7 வயதில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்திருக்கார் தெரியுமா? சாப்பாடு சாப்பிடுகிற சாப்பாட்டில் விஷத்தை கலந்து என்ன செய்திருக்கிறார்?
ஆமா, ஆ, கலந்து, ஆமா
விஷத்தை கலந்து சாப்பிடுகிற நேரத்தில் என்னை கை காலை கட்டி எங்கே போட்டிருக்கிறான்?
ஆமா, ஆ, கட்டி, ஓ, கடலிலே, ஆ, ஆமா, எங்கே?
சமுத்திரத்தில் வீசிருக்கிறான். ஆமா, சமுத்திரத்தில் வீச உடனே நான் எங்கே சென்றிருந்தேன்? நாகலோக சென்றேன்.
ஆமா ஆமா, ஆ,
ஆமா, நாகலோகம் செல்லக்கூடிய நேரத்தில் இந்த நாகம்மனாகப்பட்டது என்னை கடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாமா, ஓ, கடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, விஷமாகப்பட்டது உடம்புக்கு ஏறி மயக்கம் வந்து விட்டது.
ஆனா ஆமா, ஓ, அந்த விஷமாக கடித்த உடனே மயக்கம் வந்து விட்டது.
மயக்கம் வந்து விட்டது.
ஆ,
அப்போது இந்த நாகக்கண்ணிகளை பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
எங்கே போய் சொல்லியிருக்கிறாங்க?
எங்கே?
நாகராஜ சென்று அரசு யார் அவரை பாலனாகட்டும் பூலோகத்தில் இருந்து இங்கே நாகலோகத்தில் வந்து நாங்களே கழித்திருக்கிறோம்.
சென்று, ஆமா ஆமா, ஆ, ஆமா, ஆ,
கொஞ்சம் கொஞ்சமா உயிர் வருகிறது.
கண்டிப்பா, ஆமா ஆமா, கிடையாது கிடையாது, ஆமா, என்ன?
நாங்க கடித்த உயிர் பிழைக்கிறான். இவன் சாதாரணமான குழந்தை கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே நாகராஜ் என்ன சொல்லியிருக்காரு? அவனை கொண்டு வாருங்க.
ஆமா ஆமா,
அப்படி என்று கொண்டு சென்ற உடனே அந்த நாகராஜ் கேட்கிறார், என்ன வேண்டும்?
ஏய், ஆமா ஆமா, என்ன?
யாரு? யாரோட பிள்ளை?
ஆமா, ஏய், ஆமா ஆமா, ஆ, ஆமா, ஆ,
எந்த குலத்துக்கு சேர்ந்தவன்? அப்படி கேட்ட உடனே நான் சொல்லியிருக்கிறேன், நான் சந்திர குலத்துல சேர்ந்தவன், குந்தி மைந்தன், பாண்டுவன் மைந்தன், யமதர்ம அவஸ்திர விழுந்தபடியானா, வாழ்வதே அவஸ்திர விழுந்தபடியானா என்னோட பேர் வீரமணி என்று சொல்லியிருக்கிறேன்.
மைந்தர், ஆமா ஆமா, ஏய், ஆமா ஆமா ஆமா, என்ன?
அவர் சொன்ன உடனே எனக்கு என்ன கொடுத்து வந்தார்கள்? ஒரு நாளைக்கு 10 குடம் அமிர்த கலசம் கொடுத்தார்கள்.
ஆமா, ஆ, அமிர்த கலசம், ஆ, ஆமா, அதிகரித்து விட்டது.
ஆமா, அவர் அமிர்த கலசம் கொடுத்த உடனே எனக்கு பலமாகப்பட்டது. 10,000 யானை பலம் வந்து விட்டது.
ஓ, சிங்கபலம், ஆ,
ஆமா, அப்படி 10,000 யானை பலம் வந்த உடனே என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆமா,
இதோ
ஆமா
என் மகளாகிய
ஆமா,
நாகக்கண்ணினை திருமணம் செய்துக்கொள் அப்படி என்று யார் சொன்னது?
ஆஹா, ஆமா, யாரு?
நாகராஜன் சொல்லியிருக்கிறார்.
ஆகட்டும்.
அப்படி சொன்ன உடனே நான் என்ன சொல்லியிருக்கிறேன்?
ஆமா, ஓ, ஆ,
அத்தா, உன் மகனை நான் திருமணம் செய்வதற்கு தகுதி கிடையாது.
கிடையாது கிடையாது, ஆமா ஆமா, ஆ, ஆமா, கண்டிப்பா, ஆ,
அதற்கு ஒருவன் இருக்கிறார். யாரு? என் தம்பியான அர்ஜுனன். ஒரு நாளைக்கு உன்னை தேடி வருவான். அன்று நாளை என் தம்பிக்கு உன் மகளை நாகக்கண்ணி திருமணம் எடுத்துக் கொடு அப்படி கேட்ட உடனே அங்கிருந்து 10,000 யானை பலத்தை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் எனக்கு என்ன கொடுத்தார்கள் தெரியுமா?
ஆமா ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆமா,
எப்படி கொடுத்திருக்கார்கள்?
சொல்லுங்க.
என்ன கொடுத்தார்கள்?
ஆ, இப்படி இப்படி இப்படி.
மானா மானா அதை போட்டா மண்டை ஓட்டி போயிடும்.
ஏய்,
ஏய்,
அப்படி விநாயகன் என்று வியாபாரம் அறிய வேண்டும்.
அதை போட்டு ஓட்டு நான் போறேன். ஆ பேரு
அப்படி இருந்தாலும் எங்கே சென்றிருந்தோம்?
ஆமா.
இதமான வனமாகப்பட்டது.
ஆமா.
எதற்காக சென்று அன்று நாளைய அந்த துரியோதன பாதாள அமுக்கவன் என்ன செய்தான்?
எதற்காக? ஆமா. என்ன?
தந்தையாக பாண்டவன் இழந்து சிறுக்க செல்லவில்லை.
ஆமா ஆமா ஆமா.
எங்கே சென்றிருந்தோம்? 7.5 ஆண்டு கண்ணியத்தில் சென்றிருந்தோம்.
ஆமா. சென்று.
அப்படி சென்று முடித்து விட்டு வரக்கூடிய நேரத்தில் துரியோதனன் என்ன செய்திருக்கிறார்?
ஆமா. என்ன?
ஆமா, பாண்டவர்கள் முடித்து விட்டு வந்திருக்கார்கள்.
கண்டிப்பா.
அவளை விட்டால் நாடு அவங்க ஆளுவார்கள்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்களை விடக்கூடாது.
ஆமா.
என்ன செய்வது அப்படி கேட்டவர்களே சாமி சகடி சொல்லியிருக்கிறார்.
என்ன? ஆமா. ஆஹா.
என்னவென்று மருமகனை தெரிவதினா ஒரு கோயிலுக்கு குளத்துக்கு சென்று உண்டான் ஒரு நாளைக்கு தங்கி வர வேண்டும்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. தங்கி வர வேண்டும்.
ஆமா, அதுக்கு நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆஹா. ஓ.
ஆற்றங்கரை வாரம் வாரணவர் அருகே சென்று அரக்கிறான் மாலை கட்ட வேண்டும்.
போமா. எங்க கறி ஓடும்?
ஆமா, எப்படி நெருப்புக்கு நப்பான பொருள், உப்பு, வெந்தக வெடி உப்பு, பெட்ரோல், மிளகுவத்தி, அரக்கு அப்படி என்று சொல்லக்கூடிய பொருளை சேகரித்து அரக்கினால் மாளிகை கட்ட வேண்டும்.
ஆமா. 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 கட்டி.
ஒரு நாளாக தங்க வைத்து புரோசல் என்ற மந்திரை விடுத்து ஒரு நாளைக்கு அதை குறி செய்ய வேண்டும்.
ஆமா. கண்டிப்பா.
விடுந்தால் அவனை மாளிகையை கொண்டு பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா.
அப்படி என்று சொன்ன உடனே என் சிறிய தந்தை விதுர பெருமான பார்த்து என்ன செய்தார்?
ஆமா. பார்த்து என்ன?
இந்த மாலை கட்டியிருக்கிறாய், நான் சொல்ற வேலை நீ செய் அப்படி என்று சொல்லி மற்ற சுத்தி இருக்கக்கூடிய தூண் கம்பம் மத்தியில் ஒரு தூண் கம்பம் ஒன்று செய்.
எதற்காக? ஆமா ஆமா. ஆமா. நதிமதி.
ஆமா, அந்த மத்திய தூண் கம்பம் வழியாக
அது என்ன உருவம் இருக்கும்? சிங்க உருவம் இருக்க வேண்டும்.
சிங்கவரமாக இருக்கும். அதில் சுரங்கப்பாதை செய்ய வேண்டும்.
எங்க இருக்கு?
இடும்பாவனம் செல்ல வேண்டும்.
ஆமா.
அப்படி சொல்லி இடமாவனத்திற்கும் அரக்கா மாளிகைக்கு எதிர்த்து நில சுரங்கம் செய்தது.
ஆமா. ஆஹா.
அப்படி சொல்லி நில சுரங்கம் யார் சொன்னது?
ஆமா ஆமா.
என் தந்தையாக விதுர பெருமான் சொல்லியிருக்கிறார்.
உங்களை எடுத்து சொன்னார்.
ஆமா, மகனே பீமசேனா, தாய் தம்பிமார்கள் அண்ணனோட உறக்கத்தை கெடுக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
என்ன செய்ய வேண்டும்? அந்த தூண் கம்பத்தை தட்டனா போதும், வழி காட்டி விடும்.
பலி கட்டு. ஆமா.
சென்று இடமாவன சென்று விடும்.
ஆகட்டும்.
அப்படி இடமாவன சென்ற உடனே அங்க யார் இருந்தது?
ஆமா. யாரு?
இடமன் இடமே இருவர் இருந்தார்கள்.
ஆமா ஆமா.
அப்படி இருந்த உடனே இடமனாகப்பட்டவன் மனிதனை சாப்பிடக்கூடிய உருவவன்.
ஆமா. ஆமா ஆமா.
அப்படி வந்த உடனே அவனுக்கு எனக்கு செமப்போல்
ஓ இருவருக்கு.
இடமன மடித்து மடித்த உடனே அவன் தங்க இடுமையாகப்பட்டவன் என்னே திருமணம் செய்யப்படும் நேரத்தில் என்னை உணர்த்தி வந்தான்.
ஆமா. ஆமா ஆமா ஆமா.
அவன் சென்ற உடனே அந்த தாயத்தை சொன்னேன், அம்மா, ஒரு அகோர கோரமான ஒரு பெண்ணானவன் என்னை திருமணம் செய்கிறேன் என்று என் பிள்ளை நோக்கி வருகிறான்.
ஆமா. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அப்படி கேட்ட உடனே நீ யாரு, எந்த குலத்துக்கு சேர்ந்தவன் கேட்ட உடனே நான் சொல்லியிருக்கிறான், சாமி, நான் ஒரு அரக்க குலம் படித்தவன், கானகத்தில் வாழக்கூடியவன்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா. ஆமா
அன்று நாளே சிவபெருமான சிவபெருமானத்தில் வரவாங்கி இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
எப்படி வரவாங்கி இருக்கிறேன்?
எனக்கு இருப்பது 3 சனம்.
ஆமா.
யாரு நான் ஒரு திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறேனோ அப்படி அந்த சனமாகப்பட்டது ஒரு சனம் மறைந்துவிடும் அப்படி என்று வர வாங்கியிருக்கிறேன்.
மறைந்துவிடும். ஆஹா. ஆமா.
உன் மகனை பார்த்த உடனே இந்த சனமாகப்பட்டது மறைந்து விட்டது அப்படி சொன்ன உடனே தாய் சொல்லியிருக்கிறார், வருங்கால போங்காலம் நெற்கால செல்காலம் என்று சொல்லக்கூடியது ஞானக்கு எந்த பெண்ணால் அவர் சொல்லியிருக்கிறார்.
அது ஆமா. ஆமா ஆமா. கண்டிப்பா.
அவர் சொன்ன உடனே மகனே பீமசேனா, இந்த பெண்ணை திருமணம் செய் அப்படியே தாய் சொல்லியிருக்கிறார்.
ஆமா. சரி. ஆமா ஆமா.
அம்மா, நான் திருமணம் செய்ய முடியாது, எனக்கு மூத்தவர் யார் இருக்கிறார்?
முடியாது. அண்ணா தர்மம்.
அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜர் இருக்கிறார்.
கண்டிப்பா.
அவருக்கு திருமணம் நான் செய்ய மாட்டேன்.
ஆமா ஆமா.
அவர் சொன்ன உடனே ஆண்டவன் கைவனான ஒரு முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் என்ற பெண்ணை வரவழைத்து திருமணம் முடித்தேன்.
ஆமா. வரவழைத்து ஆகும்.
அப்ப இனிமே திருமணம் செய்து அப்படி திருமணம் செய்யப்படுகிறார்.
ஆமா ஆமா.
ரிஷி பெண்கள் இரவு நேரத்தில் தங்காது.
கண்டிப்பா.
3.75 மாத கரு உருவாக்கி பிறந்து யார் பிறந்தது?
ஆமா. வருவாரு.
என் மகனாகிய கடோரகன் பிறந்தான்.
ஆகட்டும்.
அப்படி பிறந்த உடனே என் மனைவியோ கடோரகன் வனத்தை விட்டு விட்டு எங்கே சென்றிருந்தோம்?
ஆமா ஆமா. எங்கே?
300 மங்கலம் சென்றோம்.
ஆமா.
அப்படி 300 மங்கலத்தில் இறந்தது பகாசூரனாகப்பட்டவன்.
யார்? ஆமா, பக்காசுரன்.
ஆமா, அந்த பகாசூரனாகப்பட்டவன் என்ன செய்தான்?
என்ன?
ஒரு நாளைக்கு 7 வண்டி சோறு, 2 இரம மாடு ஒரு மனிதன் சாப்பிட்டுக் கொண்டு வருகிறான்.
சோறு. ஆமா. ஓ, அவனுடைய வழக்கம்.
ஆமா, அந்த அக்ரார தெருவே சாப்பிட்டு சுடுகாடாக்கி விட்டிருக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது ஒரு பிராமணர் சொல்லியிருக்கிறார், ஏ பகாசுரா,
ஆமா
இதற்கு ஒரு வழி வேணுமானால் நீ சொல்லிய வண்ணமாக நீ எங்க இருக்கிறோ அங்கே இரு.
ஆமா. ஆமா.
உனக்கு ஒரு நாளைக்கு 7 வண்டி சோறு, 2 இரம மாடு, நரமலை உனக்கு கொடுக்கிறேன் அப்படி சொன்ன உடனே ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா. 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 ஆஹா.
அங்க என்ன எப்படி போயிருந்தோம்?
எப்படி
பிராமண உருவத்துல 300 மகளை சென்றிருக்கிறோம்.
இருக்கிறீங்க?
அப்படி 300 மகளை சென்ற உடனே அங்க யாரும் இருந்தா எனக்கு பசி சாப்பாடு கஷ்டம் போயிடுச்சு.
ஆமா. யார்? ஆமா ஆமா.
சாப்பாட்டுக்காக சென்றிருந்தோம்.
ஆஹா.
அது ஒரு தாயானவனை பார்த்து, பாருங்கள், உங்களுக்கு நான் சாப்பாடு போடுவது போன புண்ணியத்தில் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்கணும் அப்படி என்று வாருங்கள் என்று சொல்லி அந்த அம்மா வீட்டில் சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆமா. ஆமா ஆமா. ஆமா. ஆஹா.
கொடுக்கிற நேரத்தில் அன்று நாளையில் அந்த தாய் வீட்டில் சாப்பாடு போக முடியாதோ சரி.
ஆமா. அந்த
ஆமா, அந்த தாயானவள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க.
இருக்கிறார்.
அவள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என் தாய் சென்று கேட்டு இருக்கிறாங்க, அம்மா என்ன காரணம், எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்?
ஆமா ஆமா. எதற்காக? கண்டிப்பா கண்டிப்பா.
கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு இருப்பது ஒரே மகன் என்ற தினத்திலே அந்த பகாசுரனுக்கு சாப்பாடு கொண்டு வருகிற சரிது வந்து விட்டது, என்ன செய்வது அப்படி சொன்ன உடனே என் தாய் சொல்லியிருக்கிறாங்க, அம்மா கவலைப்படாத, எனக்கு இருப்பது 5 பிள்ளைகள், ஒரு பிள்ளை நான் அனுப்பி வைக்கிறேன், பயப்படாத சொன்ன உடனே அண்ணா சொல்லியிருக்கிறாங்க, அம்மா எதற்காக ஒரு பிள்ளை அனுப்புகிறேன் கேட்ட உடனே தாய் சொல்லியிருக்கிறாங்க, மகனே தர்மா, பிரேமனை பத்தி உனக்கு தெரியாது.
ஆமா. மகன் ஆமா ஆமா. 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 பிள்ளைகள். ஆமா. ஆமா ஆமா ஆமா. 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 தெரியாது.
5 வயது பிள்ளையா இருக்கக்கூடிய நேரத்தில் அவனை தூக்கிக் கொண்டு செல்லக்கூடிய நேரம் ஒரு சிங்கமாகப்பட்டது என்ன நோக்கி வருது?
ஆமா. ஆமா ஆமா.
பார்த்துக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் பீமனை விசாரித்து நான் தப்பிச்சு உயிர் பிழைக்க விட்டு தப்பிச்சு ஓடிட்டு அந்த பீமனை எங்கே விசாட்டினேன்?
ஆமா. ஆமா. எங்கே?
ஒரு வட்ட பாறை மீது விசாட்டினேன்.
வீசினே.
அப்படி வீசின உடனே அந்த பாறையாக பட்டியல் வெடித்து வெடித்து விட்டது.
ஆமா. ஆமா ஆமா.
அப்ப அந்த சிங்கமாகப்பட்டது பார்த்து சார், நாம 8000 சிங்க பலம் படைத்தவர்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இந்த குழந்தையாகப்பட்ட பாறை விழுந்த உடனே பட்டியல் வெடித்திருக்கணும்.
தெரியுது.
எப்பேற்பட்ட மன்னன் அப்படி அந்த சிங்கமாகப்பட்டது பயந்து ஓடிவிட்டது.
ஆமா ஆமா.
அன்னைக்கு தாய் சொல்லியிருக்கிறான், இவனை கண்டு அஞ்சாத, அவன் பார்த்து சொல்லு, 7 வண்டி சோறு வண்டி இரமமான கட்டி எங்க சென்று அந்த 7 வண்டி சோறு அந்த ஊர் மக்களை தலைனா தான் வண்டி நவருமா.
ஆமா. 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 ஆமா ஆமா.
அப்ப நான் என்ன செய்தேன்?
என்ன?
வண்டி மேல ஏறிக்கொண்டு கட்டிட்டு ஒரே சமிட்டு
ஆமா. ஓ, இந்த ஒண்ணு போதும் சாமி.
ரோடு போது பாதி வேலை சென்று 7 வண்டி சோறு கொட்டி 3 உருண்டை பிடித்து, ஆமா 3 உருண்டை பிடித்த உடனே என்ன சார் எப்படி சாப்பிட்டேன்?
ஆமா ஆமா. ஆமா. கொட்டி குடிச்சிட்ட. ஆஹா. ஆமா. எப்படி?
என் தாயை நினைத்து ஒரு உண்டை, அண்ணன் தம்பி நினைத்து ஒரு உண்டை, மூன்றாவது உருண்டை நினைத்து யாரை நினைத்து சாப்பிட்டேன்?
ஒரு உண்டை. ஆமா ஆமா.
சாச்சாதி எம்பெருமானை நினைத்து
ஆண்டவரே.
ஒரு உண்டை சாப்பிட்ட உடனே உணவு போல வெளியே வரல மாட்டிக்கிச்சு.
இங்க மாட்டிக்கிச்சு.
பாக்கிறா பகாசுரன் எப்படி உட்கார்ந்து இருக்கிறான்?
ஓ, யாரா நம்ம? ஆமா.
இந்த மனிதரெல்லாம் சாப்பிட்டு அந்த எலும்பு கூட ஒரு சிமாசானமாக உட்கார்ந்து இருக்கிறான்.
அந்த எலும்பு. ஆமா ஆமா.
அப்ப பார்த்த உடனே எனக்கு கொண்டு வந்த சாப்பாடு வேற ஒருவன் சாப்பிட வேண்டும் சொல்லி ஓங்கி ஒரு சுத்து குத்தாங்க.
ஏக உண்மையில.
ஆமா, ஒட்டகத்தை வச்ச உடனே உள்ள போச்சு.
ஆஹா. போலா போய்.
வா அட்டவா, இவன் நேரம் உயிரை காப்பாத்திட்டேன்.
நீ என்ன நினைக்கிற? எந்த மகராஜா காப்பாத்தினான்?
காப்பாத்து அப்படி இருக்கிறேன். எனக்கு வந்த சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறாய், உன்னை விட மாட்டேன் அப்படி என்று சரிப்போர் மடித்து பகாசுரனை மடித்து அப்படி வரக்கூடிய நேரத்தில் என்று தினத்தில் வந்த நோக்கம் என்னடா?
ஆமா ஆமா. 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 ஓ ஓ, அம்மா பாஞ்சாலி அம்மா வரும்படி உத்தரவு.
ஓ,
பாஞ்சாலி அம்மா.
தேவையான பாஞ்சாலி அழைத்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் மன்னவர் வந்து விட்டார்கள்.
சொல்லிடும் ஆகட்டும்.
அறிக்கை செய்.
அப்படி கணவர் வந்துட்டாரா?
அம்மா வந்துட்டாருமா.
கணவர் வந்திருந்தா மனைவியால் பாஞ்சாலி வந்துட்டது என்று சொல்வாரியா?
வரும்படி உத்தரவு.
ஆகட்டும், போலாமா?
ஆமா.
ஆனா சுவாமி
தேவி பாஞ்சாலி
நாட்டுக்கு நல்லவாரே, நாட்டுக்கு நல்லவாரே, தம்பி வீட்டுக்கு ஒரு உத்தமரே,
உத்தமரே.
உங்களை கண்டு யாவரா தலைவணங்க.
மன்னவாரே
தேவி
சரணே
தேவி பாஞ்சாலி.
உங்களுடைய திவ்ய பர்வதை கமலக்கு மன்னா மனைவியாகட்டும் சாமி.
ஆமா
அக்னி சுவாலி என்று சொல்லக்கூடிய நெருப்பில் சுவாலி பிறந்தவன் மன்னா.
ஆமா
16 வயது மங்கையாக பிறந்தவன் பாஞ்சாலி. இந்த பாஞ்சாலியாகப்பட்டவனுடைய திவ்ய பர்வதை கமலக்கு அநேக படி வணக்கம் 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 நாதா.
தேவி பாதத்தை வணிந்திருந்தால் எப்படி இருக்க வேண்டாம்? தேவையே ஆண்டவன் அருள் பெற்று என்று தீர்க்க சுகமா வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இந்த தினத்தில் தீர்க்காட்சமா வாழ வேண்டும் என்று ஆசை இருக்கிறேன் சுவாமி.
ஆமா,
நாம இருக்கும்போது இருக்கக்கூடிய துன்பம் கஷ்டமா நினைத்து பார்த்தோம் அண்ணா.
பார்த்த உடனே
அண்ணா
பாகநந்தா
துரியனுக்கு நமது ஐவர் பாகம் தந்தார்.
பாகந்தா.
விதிவாசமோ கமலன் சென்றே கொண்டீரோ.